வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப கிறிஸ்பியான கார்ன் சீஸ் கட்லட் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக செய்யலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இன்றைக்கி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 250 கிராம் வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்குவோம். இப்போ இது கூடவே வேக வச்ச கார்ன் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் சேர்க்குறேன். இது கூடவே கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியனை கட் பண்ணி சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி கார்ன் சேர்த்து கட்லட் செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அங்கங்கே அந்த கார்ன் நம்ம க்ரன்ச்சியாக சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்ப்ரிங் ஆனியனும் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். பெப்பர் பவுடர் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக நான் நைஸ் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு 3 ஸ்பூன் ப்ரெட் க்ரம்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச சீஸை துருவி சேர்த்துக்கிறேன். இது மொசரலா சீஸ் தான். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இது ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதை நம்ம அந்த கட்லெட்டை டிப் பண்ணுறதுக்காக மாவு ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்குங்க. ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு இது கூடவே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸு சேர்த்துக்கிட்டு தேவையான தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி அடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி கரைச்சிக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம ஒரு பிளேட்டில் ப்ரெட் க்ரம்ஸை இந்த மாதிரி போட்டு ரெடி பண்ணி எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ நம்ம கையை கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க இந்த கட்லெட் மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பால்ஸ்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த சீஸ் க்யூப்ஸை இந்த பால்ஸ்க்குள்ளே வச்சு நம்ம ஸ்டஃப் பண்ணி கட்லெட் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இது ஒரு உருண்டை எடுத்துக்கங்க. நடுவில் சின்னதாக அந்த மாதிரி ஒரு பள்ளம் மாதிரி செஞ்சுக்கிட்டு ஒரு சீஸ் க்யூப் எடுத்து உள்ளே வச்சு நம்மளை கவர் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ லைட்டாக கொஞ்சம் ஃப்ளாட்டாக இந்த மாதிரி தட்டி ரெடி பண்ணிக்குவோம். இதே மாதிரி இன்னொரு உருண்டையை செஞ்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லா கட்லெட்டையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து மாவில் டிப் பண்ணி நம்ம ரெடி பண்ணி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ நம்ம ஒவ்வொரு கட்லெட்டாக எடுத்து இந்த மாதிரி மெல்லமாக இந்த மாவில் லேசாக டிப் பண்ணி ஸ்பூனால் இது மாதிரி லைட்டாக அப்படி வடிகட்டிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் சேர்த்து நம்ம இதெல்லாம் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லா இடத்துலையும் நல்லா கோட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு கட்லெட்டையும் அதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக இதே மாதிரி ஒவ்வொரு கட்லெட்டாக ரெடி பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்குவோம். இப்போ நம்ம இந்த கட்லெட்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. ரொம்ப அதிக சூடாக இல்லாமல் மீடியமாக உள்ள மிதமான சூட்லேயே நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் எண்ணெயில் வேக வேண்டியதில்லை. ஏற்கனவே எல்லாமே உருளைக்கிழங்கு நம்ம கார்ன் எல்லாமே வேக வச்சு எடுத்தது தான். அதனால் ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக மாறினதும் நம்ம எடுத்துக்கலாம். லைட்டாக அது மாதிரி திருப்பி விட்டுக்குவோம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் ஆனவுடனே எடுத்துடலாம். இப்போ இன்னொரு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்குவோம். இப்போ எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது கலர் நல்லா கோல்டன் கலராக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் கட்லெட்டை போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக கார்ன் சீஸ் எல்லாம் வச்சு ஒரு கட்லெட் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப குழந்தைங்களாம் ரொம்பலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ரொம்ப டேஸ்டியான crispy corn cheese cutlet ready ஆகிடுச்சு. மேலே நல்லா கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே பாருங்கள் இப்போ நல்லா நம்ம சேர்த்த சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இது சூடாக சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கெச்சப் கூட க்ரீன் சட்னியோட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் அந்த கெச்சப் கூட கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க க்ரீன் சட்னி கூட கூட தொட்டு சாப்பிட்லாம். நான் ரெண்டு சட்னியுமே கெச்சப்பும் சட்னியும் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் அது மாதிரி அதை தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான crispy corn cheese cutlet ready ஆகிடுச்சு. வீட்டிலேயே நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.